Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாய் சவால் விட்டு சொல்கிறேன், கேள் முழுவதுமாக. இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகுது. இந்த சாயின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் நீ கேட்கவே வேண்டாம், தட்டி விட்டுட்டு செல். உன் சாயின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் முழுவதுமாக கேட்டுவிடு. கேள், புரியும், மனம் மகிழும். உனக்கானது தங்கமே, உனக்கான தக்க தருணத்தில் உனக்கென்பதை கூறுகிறேன். கண்மணியே, தோல்வி, ஏமாற்றம், அவமானம் இவைதான் உன்னை வாழ்வில் அடுத்த கட்ட நகர்வுக்கான அடித்தளத்தை அமைத்து வெற்றியை தேடித்தரும். அதனால் தோல்வியைக் கண்டு துவளாதே, ஏமாற்றத்தைக் கண்டு வருந்தாதே, அவமானத்தை தாங்க முடியாமல் அழுகாதே. நீ வெற்றி அடையப் போகிறாய். அதனால்தான் இத்தனை இத்தனை வேதனைகளும் உனக்கு. எந்த நேரத்திலும் உன்னுடைய உதடுகள் சின்ன புன்னகையை மட்டும் வச்சுக்கோ, சிரிப்பை மட்டும் கொடு, சிரித்த முகத்தோடு இரு. அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எதனாலும் தர முடியாது. சோகம் அடைவதால் இழந்தது எதுவும் கிடைக்கப் போகாதே. தனிமையில் சோகத்துடன் இருப்பதை தவிர்த்து விடு. உன் வாழ்வில் சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் மனம் உனக்கு வேண்டும் தங்கமே. நீ சிலவற்றை நிர்ணயம் செய்யும் முன்னே காலம் பலவற்றை ஏற்கனவே நிர்ணயம் செய்து வைத்திருக்கும். உண்மைதானே? திரும்பச் சொல்கிறேன், இந்த உலகத்தில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் உள்ள கடவுளின் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்று நினைவில் வச்சுக்கோ தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இறைவன் உன்னை கேட்பதையெல்லாம் கொடுப்பதில்லை. உனக்கு எது மிகச்சரியான தேவையோ அதை மட்டும் தருவார் தருவார் என்பதை நம்பு தங்கமே. ஒரு எறும்புக்கு முன்னால் எந்த தடைகளை நீங்கள் வைத்தாலும் அது அடியில் சென்றோ அல்லது மேலோல் சென்றோ சுற்றி சென்றோ தடைகளை கடக்கும். நன்றாக கவனித்துப்பார். தடைகளை உடைப்பதற்கு எறும்புகள் காலத்தை விரயம் செய்து அழிக்காது. தடைகளை அங்கேயே விட்டுவிட்டு அதை முன்னேறி சென்று கொண்டு கொண்டே இருக்கிறது. நீயும் சிக்கல் இல்லாத வாழ்வுடன் தான் பிறந்தாய். பிறகு நீயாகவே சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்கிறாய். உண்மைதானே? சரியாக கவனித்து சிக்கல்களை அவிழ்த்தால்தான் உன் வாழ்க்கை இனிக்கும் தங்கமே, உன் வாழ்க்கை அழகாகும் தங்கமே.
வாழ்க்கையில் நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ அழகாக நடத்தி செல்லும் வாழ்க்கையில் அதற்காக நீ வழி நடத்தி செல்லும் பாதையில் வேடிக்கை பார்க்கத்தான் செய்வார்கள், வேடிக்கை பார்க்கத்தான் செய்வார்கள். எங்காவது உனக்கு கஷ்டம் வந்தால், உனக்கு ஏதாவது துன் வருதா ஆகுதா, துன்பத்தையே அனுபவித்து கொண்டிருக்கிறாயா, பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிற அப்படின்னு வேடிக்கை பார்க்கத்தான் செய்வார்கள். அவர்கள் குணமே அதுதான். ஆனால் நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டே போ. அடுத்தவங்களோட கண்களாக நீ இருந்தீன்னா நிச்சயம் கண்ணீர் தான் விடுவாய். அவர்களுக்கு வழி விட்டு விடு, அதை கடந்து போகட்டும். அவர்கள் உனக்கு பதில் கூறவில்லை, உன் வெற்றி பாதைக்கு தடை வைக்கவே வருபவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ. உன் சாயி உன் நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். அவர்களுடைய உள்நோக்கமே என்னன்னா உன்னை கீழே விழ வைப்பது தான். அதனால் நீ தடுமாறி அவர்களுடைய பாதையில் சென்று விடாதே. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை பழகும் போதே தெரிஞ்சுக்கோ. மகிழ்ச்சி என்பது ஒரு நிரந்தரமான இடமல்ல, அது ஒரு திசை. காற்று வீசும் திசையில் கிளைகள் நகரலாம், ஆனால் மரங்கள் நகரவே நகராது. பூக்கள் நறுமணம் நிறைந்ததுதான், ஆனால் காற்றினோட துணையும் இல்லாமல் அது நறுமணங்கள் இடம் விட்டு இடம் நகரவே நகராது. செல்வமே, ஒருவரை பற்றி நீ இன்னொருவரிடம் சொல்லும்போது கேட்குறவங்க அறிஞ்சுக்கிடுவாங்க. நீ சொன்னவரை பற்றி அல்ல, உன்னை பற்றி தான், உன்னை பற்றி தான் தங்கமே. இதெல்லாம் தேவையில்லை. முன்னேற்றத்தை பற்றி மட்டும் சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ நேரம் இருக்காது, கிடைக்கவும் செய்யாது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதே. சீண்டி பார்ப்பவர்களை சீண்டி பார்க்கட்டும். நீ செய்ய வேண்டியதை மட்டும் செய். நேர்மையும் உண்மையும் ஈடு இல்லாதது. அதை போய் நீ அற்பமானவர்களிடம் எதிர்பார்க்காதே. நீ மதிக்காத போது எந்த சூழலிலும் உன்னை எதுவும் செய்யாது. சிலரை பாவம் பார்க்காதே. அப்படி பாவம் பார்த்து கொண்டிருந்தால் உன்னை ஏமாற்றிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் அவர்களுடைய தேவையில் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள், நடிக்கிறார்கள். உன் கஷ்டங்களுக்கு உன் வேதனைகளுக்கு நீயே போராடு. அடுத்தவர்களை நாடாதே, அடுத்தவர்களை ஒருபோதும் எதிர்பார்க்காது. ஏன்னா எல்லோரும் உன்னை பாதியிலேயே விட்டு விடுவார்கள். நீ நீயாக இரு. உன் சாயி நான் நல்லதுக்குத்தான் சொல்வேன். என் பேச்சை கேட்பாய் தானே. என் பிள்ளையான உனக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நடத்தி காண்பிக்கிறேன். நீ அதை செவியில் கேட்டு மகிழ்ச்சி கொள். அதை பார்த்து உன் உள்ளம் மக மகிழும். அதிர்ஷ்ட நேரம் உன்னை நோக்கி வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு. இன்றோடு உன் போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். இன்னும் சிறிது நேரத்தில் பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருக்குது. அதனால் தான் சவால் விட்டு சொன்னேன் என் பிள்ளைக்கு. நீ வடித்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. ஒரு நல்ல செய்தி கேட்கப் போகிறாய்.
உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகிறது. உன் இரண்டு ஆசைகளில் ஒன்றை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். இது கேட்கும் நொடி நீ நினைத்தது நடக்கும். வாழ்க்கையில் துணிந்து நின்று எதையும் தைரியமாக எதிர்கொண்டு விடு. தொட்டதெல்லாம் ஜெயமாகிவிடும். பயம் இருந்தால் கலக்கம் இருக்காது. நம்பிக்கை பொறுமை மேலோங்கி நிற்கும். தன்னம்பிக்கையோடு இரு. புண்பட்ட மனதில் ரணமான காயங்களும் வேதனைகளும் நிறைந்திருக்கும். இந்த சூழலில் உனக்கு துணிவு இருந்தால் வாழ்க்கையில் நீ கெட்டிக்காரனாக வாழ்ந்து விடலாம். என்ன சொல் என்னட்ட நீ முழு நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதெல்லாம் கேள், பொறுமையாக கேள். உன் பேச்சில் இனிமை இருக்கணும் தங்கமே. கடுஞ்சொல்லாக பேசிவிடக்கூடாது. கடுஞ்சொல்லை உதிர்த்து விடாதே, கொட்டி விடாதே. மனதில் கோபம் இருந்தாலும் வெளிக்காட்டக்கூடாது. இனிமையான சொல்லால் பேசிடு, தப்பே இல்லை. அதேபோல் உன்னுடைய காரியத்தில் செயலில் தெளிவு இருக்கணும், உறுதியும் இருக்கணும். இந்த மூன்றும் இருந்தால் உன்னால் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும். முழு மனதோடு நான் சொல்வதை கேட்டு செய். மன திருப்தியோடு இரு. ஆடம்பரத்தை ஒருபோதும் விரும்பாதே. தன்னடக்கமே உன்னை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு செல்லும். என் அன்பு தங்கமே, உன் சாய் சொல்வதை செவி கொடுத்து கேட்டாயா? முழுமையாக கேட்டாயா? பின்னென்ன தங்கமே, நம்பிக்கை பிறக்கும். உன் மனதில் குழப்பங்கள் தீரும், தெளிவு பிறக்கும். துவண்டு போவதே மனிதனுடைய மிகப்பெரிய பலவீனம். அந்த பலவீனத்தை தூக்கி எறிந்துவிடு. தோல்வியை கண்டு துவளக்கூடாது. வெற்றிக்கான நிச்சய வழி என்னன்னா, நீ ஏதாவது ஒரு காரியத்தில் தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்வதுதான். புரிந்து கொண்டாயா? விடாமுயற்சியோடையும் தைரியத்தோடையும் போய் அதை ஓட ஓட விரட்டி தங்கமே, விடாமுயற்சியோடும் தைரியத்தோடும் நீ உன்னுடைய கனவுகளை துரத்தி கொண்டு போய் அதை ஓட ஓட விரட்டி அடித்தால்தான் உன்னுடைய ஒவ்வொரு கனவும் நனவாகும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.